ஹாய் வாங்க, கிடைக்கக்கூடாத கிட ஒரு பொருள் கிடச்சிருக்கு நமக்கு. தங்கம் கூட கடையில் போய் வாங்கிடலாம். இதெல்லாம் நம்ம டவுன்லேருந்து வாங்கவே முடியாது. அதுவும் சென்னையில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். இதுதான் முப்பது ரூபா, காசு போனாலும் பரவாயில்ல. இதெல்லாம் கிடைக்கிறது நிறைய பேருக்கு இது என்னன்னு கூட தெரியாது. ஆவாரம் பூ இது நிறைய மூலிகை சம்மந்தப்பட்ட, இந்த பூவே மூலிகை சம்மந்தப்பட்டது. இது நான் என்னன்னு செஞ்சுட்டு வீடியோ அப்புறம் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சுகர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பலனு. யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிறவங்களுக்கு அந்தமானது இது. நான் அப்புறம் சொல்கிறேன் இதனுடைய பலனெல்லாம். இதெல்லாம் நாங்கள் வில்லேஜில் போகிறதுனால சின்ன வயசில் சட்னி சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வெல்லம் போட்டு கலந்து தருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் கூட்டு மாதிரி செய்வாங்க, பொரியல் செய்வாங்க. வாங்க இதை வச்சு நம்ம இப்போ ஒரு கூட்டு மாதிரி செய்யலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கணும், சின்ன வெங்காயம். வாங்க பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்குது. இது வந்து இப்போ சீசனு, பொங்கலில் தான் ஆவாரம் பூ நிறையா வரும். நம்ம இப்போ இந்த சமயத்தில் வந்தால் கட்டாயம் நீங்கள் வாங்கி, சுகர் இருக்கிறவங்களாம் வாங்கி கட்டாயம் உங்களுக்கு செஞ்சு சாப்பிட முடியலனா கூட கஷாயம் மாதிரி வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். இது உண்மை. எல்லாருமே நீங்கள் டாக்டரை கூட கன்சல்ட் பண்ணி பாருங்கள். ஆவாரம் பூ வந்து வயிற்றுல என்ன கெடுதல் இருந்தாலும் அத்தனையும் வெளியேற்றிரும். வ வயிற்று புண்ணுக்கு நல்லது. அதே மாதிரி குடல் சம்மந்தமாக குடலில் எந்த ஒரு கெடுதல் இருந்தாலும் இந்த ஆவாரம் பூ சாப்பிட்டா அது மோசன் வழியாக வெளியில் வந்துடும். இந்த ஆவாரம் பூவில் நிறைய பலன் இருக்குது. நம்ம ஃபேஸ் பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த ஆவாரம் பூவை நல்லா தயிரில் போட்டு கலக்கி நல்லா நைஸாக அடித்து ஃபேஸில் தடவி ஒரு பத்து நிமிஷம் விட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டா அப்படியே பளபளன்னு இருக்கும். இந்த பபுள்ஸ் எல்லாம் கருப்பாக இருக்கிறதெல்லாம் குறைஞ்சிரும். நான் வில்லேஜுக்கு போகிறேன் வரேன், ஆனால் என்னால் செய்ய முடியல. இந்த ஏன்னா இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு இந்த ஆவாரம் பூ நிறையா வரும் பாருங்கள். டவுன்லேயே நமக்கு கிடச்சிருக்குன்னா பெரிய விஷயம். பாருங்கள், ஆவாரம் பூ ஃபுல்லாக குப்பையாக எல்லாம் இருந்தது, எல்லாம் ஒன்று விடாத பொறுக்கி வெறும் அந்த பூவு இந்த மொக்கு மொக்கெல்லாம் அப்படியே போடுங்க, நல்லாயிருக்கும்.
சொல்லு சாரி.
பூவு இப்போ நல்லா தண்ணியில் போட்டு கழுவிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை கழுவுங்க. டேஸ்ட் பண்ணால் செய்கிறேன்.
சாப்பாடுலாம் கீழே இறக்கி தம்பி. உட்காரு, எவ்வளோ நீட்டாக சாப்பிடு.
ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா இருந்தால் போடுங்க, நான் காஞ்ச மிளகா போடுறேன். ஒரு மிளகா நல்ல காரம் அது, அதனால் ஒரே ஒரு மிளகா போட்டுக்கிறேன். தண்ணி வடிகட்டி ஒரு மூணு நாலு முறை கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. எல்லா வகையிலையும் இந்த ஆவாரம் பூ அவ்வளோ நல்லது. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நான் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் இந்த குட்டி ஸ்பூனில்.
ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மிளகாத்தூள் ரொம்ப காரம், அதெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எனக்கு அரை கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட் வந்து சிக்கன் மட்டன் டேஸ்ட் வரும். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நல்லா இந்த அரை டம்ளர் தண்ணியில் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா வெந்துச்சு பாருங்கள். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நல்லா கேட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன், ஏன்னா திக்காக கூட்டு வைக்க போகிறேன். இது வந்து சிறுபருப்பு இருந்தாலும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு நான் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். குக்கரில் போட்டு ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் பருப்பு, அப்படியே கெட்டியாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆவாரம் பூ இப்போ தெருவுலேயே வருது. நாங்கள் காலையில் வந்து தான் வாங்கினோம். கோயம்பேட்டிலேருந்து ஒருத்தர் எல்லாம் கொண்டாச்சு. ஆனால் இந்த பூ முப்பது ரூபாய் காசு போனாலும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடச்சிது. இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. நாங்கள் பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஒரு நாலு பூண்டு. அந்த வாசனை நல்லாயிருக்கும். நீங்கள் காஞ்ச மிளகா போடலாம் கூட பச்சை மிளகா போட்டு செய்யுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே போட்டாச்சு. ஆவாரம் பூ கூட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இறக்க போக்குள்ள தேங்காய் போடணும். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா அந்த மொட்டெல்லாம் இருக்குது, அது கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும். பூவெல்லாம் வெந்துருச்சு, கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். என்னுடைய சமையலெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ப ஒரு பொண்ணு போட்டிருந்தாங்க, உங்கள் உங்கள் வீடியோலாம் ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்கவே நல்லா இருக்குன்னு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Asia முடிட்டு வா, சாப்பிட்டு முடிட்டு வா.
இந்த மாதிரி கமெண்ட் பண்ண ஒரு ஆர்வமாக இருக்குது செய்கிறதுக்கு. நான் வந்து எங்கள் வீட்டில் சமைக்க சாப்பிட்றது தான் செஞ்சு போடணும்லே, தனிப்பட்ட முறையில் நாங்கள் எதுவுமே இன்றைக்கு வரைக்கும் வீடியோவுக்குன்னு எதுவுமே நான் பண்ண கிடையாது. அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள் பார்க்குறவங்க, ஒரு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது வந்து வெந்த பின்னாடி கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். அதுக்கு தான் தேங்காய் நல்லா போட்டுக்கிறது. தேங்காய் போட்டால் அந்த கசப்பெல்லாம் போயிடும். நான் நிறையா இதை சாப்பிட்ருக்கேன். லைட்டாக, நிறையா இல்லை, லைட்டாக இருக்கும். அதை இறக்க போக்குள்ளார நம்ம இந்த தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் போட்டு இறக்கிடணும்.
போடா.
போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆவாரம் கூட்டு ரெடி. சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. ஆவாரம் கூட்டு ரெடி. வில்லேஜில் சொல்லுவாங்க, இது வந்து மரணத்தை கூட வெல்ற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஆவாரம் பூவுக்கு. அந்த அளவுக்கு மூலிகை இது. வாங்க சாப்பிட்லாம்.